கால் வலி, முட்டி வலி, பாத வலி, பித்த வெடிப்பு எது இருந்தாலும் தண்ணியில் இந்த பொருளை மட்டும் போட்டு பாருங்கள். உங்களோட பல வருஷ கால் வலி பிரச்சனை நிமிஷத்தில் சரியாகும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைங்க. நிறைய பேர் அதிகமான வெயிட்னால இல்லை அதிகமான உடல் உழைப்புனால கால் வலி பிரச்சனை வரும். கால் மட்டும் இல்லைங்க, முட்டியில், குதிகாலுக்கு பின்பக்கம் இருக்கிற அந்த கணுக்காலில், இந்த மாதிரி நம்மளோட காலில் பலதரப்பட்ட வலிகள் இருக்கும். அப்படி உங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டோம் உங்களுக்கு இந்த வலிக்கு ஒரு தீர்வே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இயற்கையான முறையில் நம்மளோட கால் வலி பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். மருந்து மாத்திரை சாப்பிடாம நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருட்கள் வச்சு இந்த கால்வலி பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது வெங்காயம்ங்க. இந்த மாதிரி மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு வெங்காயம் நல்லா தோல் உரித்து எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது போல் ஒரு தட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம இஞ்சி துருவுறதுங்க வச்சுருக்க துருவலில் இந்த வெங்காயத்தை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா நமக்கு பூ பூவாக கிடைக்குங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த வெங்காயத்தில் இருக்கிற இந்த சாறை பயன்படுத்த போகிறோம். இந்த சாறு மட்டும் இல்லைங்க, இந்த வெங்காயத்தையும் நம்ம யூஸ் பண்ணணும். இது ரெண்டையுமே நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு பின்னாடி நான் சொல்லியிருக்கேன். முதல்ல இந்த வெங்காயத்தில் இருக்கிற இந்த சாறை இந்த மாதிரி டீ ஸ்ட்ரைனரில் ஒரு அடியில் ஒரு பவுல் வச்சு நல்லா அதோட சாறு எல்லாத்தையும் வடித்து எடுத்துருங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு கூட இது போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா அதோட ஜூஸ் எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ இந்த ஜூஸை ஒரு பக்கம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஜூஸ் பிழியப்பட்ட வெங்காயத்தை ஒரு பக்கம்னு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம அடுத்து எடுக்க போகிறது ஒரு சுத்தமான காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இதோட நடுப்பகுதியில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு தான் பயன்படுத்தணும், தூள் உப்பு பயன்படுத்தாதீங்க. இப்போ நம்ம மருந்து செய்கிறதுனால கண்டிப்பாக கல் உப்பு நல்லா வேலை செய்யும். உப்பு நம்மளோட உடம்புல எங்கே வலி இருந்தாலும் நம்மளோட வலி, வீக்கம் இது எல்லாத்தையும் நல்லாவே சரி பண்ணக்கூடியதுங்க. இந்த உப்பு நம்ம சமையலுக்கு மட்டும் இல்லை, நம்ம உடம்புல இது போன்ற வலி, வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் நல்ல தீர்வு கொடுக்கும். இப்போ இந்த உப்பை மூட்டையை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு சின்ன கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த எண்ணெயை நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். எனக்கு இந்த அளவு எண்ணெய் இப்போதைக்கு போதுங்க. இந்த எண்ணெயை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா சுட சுட இருக்கணும். நல்லா சூடான காய்ச்சின எண்ணெயை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த உப்பு மூட்டை மேலே போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ நீங்கள் கொஞ்ச நேரத்துலேயே இது நம்ம கை பொறுக்கிற சூடுக்கு இருக்கும்.
அது சூடு குறையிறதுக்குள்ளே நம்மளோட காலில் எந்த இடத்துல நமக்கு பிரச்சனையோ அந்த இடத்துல நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண அந்த வெங்காய சாறை அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு முட்டி வலி அப்படின்னா அந்த முட்டி வ முட்டி மேலே இந்த மாதிரி நீங்கள் தடவி விட்டுறலாம். நிறைய தடவணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த வெங்காயச்சாறை உங்கள் கைகள்னால இந்த மாதிரி கிளாக் வைஸில் நல்லா தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த உப்பு மூட்டையை, அதாவது அந்த சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்ட அந்த உப்பு மூட்டையை எடுத்துக்கோங்க. ஒத்தலம் கொடுக்க எப்படி செய்வோமோ அதே மாதிரி தாங்க. இந்த எண்ணெயும் இந்த உப்பும் சேரும்போது நம்ம உடம்புல இருக்கிற அந்த வலியை நல்லா குறைக்கும். உங்களோட காலில் எங்கேயாவது வீக்கம் இருக்குது அப்படின்னா அந்த வீக்கத்தையும் சரி பண்ணும். நம்ம காலுக்கு நல்ல ஒரு ரத்த ஓட்டத்தை தூண்டுங்க. அதுதான் இதில் மெயின் பியூட்டியே. இது நம்ம இது போல் நம்மளோட காலில் வலி பிரச்சனை, வீக்கம் இருக்குதுன்னா கண்டிப்பாக அந்த டைமில் செய்யலாம். இது நல்லாவே ஒரு ரிலீஃபை கொடுக்கும். நிறைய பேருக்கு குதிங்காலோட பின்பகுதியில் வலி இருக்கும். நம்மளோட வெயிட்னால இல்லை நம்மளுக்கு இருக்கிற ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால கூட இந்த மாதிரி வலி வரும். அப்படிப்பட்டவங்களும் இந்த ஒத்தடத்தை தொடர்ந்து கொடுக்கலாம். இது நல்லாவே உங்களுக்கு அந்த வலியை குறைக்குங்க. நீங்கள் மருந்து மாத்திரை தொடர்ந்து சாப்பிட்றதுக்கு பதிலாக அடிக்கடி இந்த மாதிரி இயற்கையாக செஞ்சு பாருங்கள். அந்த உங்களோட நாட்பட்ட வலியிலிருந்து சூப்பராக விடுபடலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி அந்த எண்ணெய் தடவிட்டு அப்படியே விட்டுருங்க. இது உங்களுக்கு எப்போல்லாம் வலிக்குதோ அப்போ செய்யலாம். இப்போ நம்ம அடுத்தது செய்ய போகிறது நைட்டில் செய்யணும். குறிப்பாக உங்களுக்கு காலில் நான் சொன்ன எல்லா பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ரெமெடியை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. உங்களோட கால் வலி பிரச்சனைகள் காணாமல் போகுங்க. இப்போ நான் ஒரு பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது மூணு பொருட்களும் சேர்த்துட்டு இந்த தண்ணியை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா நம்ம சூடு பண்ண போகிறோம். இந்த தண்ணி கொதிக்க கொதிக்க இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் இது மாதிரி இந்த தண்ணியில் நல்லா ஆவி வரும், அது வரைக்கும் இந்த தண்ணியை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம நைட்டில் தான் செய்யணும். குறிப்பாக நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சுக்கோங்க. இது போல் செய்யும்போது உங்களுக்கு அந்த கால் வலியும் நல்லா குறையும். உங்களுக்கு நல்ல ஒரு தூக்கமும் வருங்க. நிறைய பேருக்கு கால் வலி பிரச்சனையினால தூக்கமே இருக்காது. அப்படிப்பட்டவங்க இதை நைட்டில் செய்யும்போது நல்லா ரிலாக்ஸ் கிடைக்கும். இப்போ நான் டப்புல பச்சை தண்ணி தாங்க வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் இந்த சூடான தண்ணியும் சேர்க்கும்போது இது நல்லா ஒரு வெது வெதுன்னு சூடு கொடுக்குங்க. பார்த்து ஊற்றுங்க. காலில் சுற்றுற போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இப்போது உங்களோட கால் தாங்குகிற சூடு அளவுக்கு அந்த தண்ணி இருக்கும். இந்த தண்ணியில் நம்மளோட காலை வைக்கும்போது நம்ம காலில் இருக்கிற எல்லா விதமான அந்த வலியும் குறையும். காலில் இருக்க வீக்கம் சரியாகும். உங்கள் காலில் பித்த வெடிப்பு இருந்தால் அதை கூட இந்த தண்ணி நல்லாவே சரி பண்ணும். இதில் நம்ம ஏற்கனவே சாறு பிழிஞ்சு எடுத்தால் அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லாவே நம்மளோட வலியை குறைக்குங்க. நம்மளோட காலில் வெடிப்பு போன்ற பிரச்சனை இருக்குன்னா அந்த அந்த பித்த வெடிப்பு போன்ற பிரச்சனையும் இந்த வெங்காயம் சரி பண்ணுங்க. இந்த வெங்காய சாறு கலந்த தண்ணி நல்லா மருத்துவ குணநலம் மிக்கதுங்க. இதில் நம்ம கால் நல்லா ஊற ஊற நம்ம காலோட வலி குறையும். நம்மளோட காலில் இருக்கிற அந்த பித்த வெடிப்பு நம்ம குதிகாலில் இருக்கிற வலி, வீக்கம் எல்லாமே அழகாக குறையுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். அடிக்கடி செய்ய முடியலனாலும் ரெண்டு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது உங்களோட கால் வலி பிரச்சனைகளை நல்லாவே சரி பண்ணுங்க. நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டு கூட ரிலாக்ஸ் ஆகலாத கால் வலி இது போல் செய்யும்போது உங்களுக்கு உடனேவே ரிசல்ட் தெரியும். நல்லா அந்த தண்ணியோட சூடு குறைஞ்சதுக்கப்புறம் உங்கள் கால்களை நீங்கள் வெளியில் எடுத்துடலாங்க. அப்போவே உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். நல்லாவே தூக்கமும் வருங்க. கண்டிப்பாக உங்களில் யாருக்காவது கால்வலி பிரச்சனை இருக்குன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதுவரையும் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.